அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோபாலா வேலூர். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது தேச தந்தை மகாத்மா காந்தியினுடைய ஜாதகம் இந்த நல்ல நாளில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மகாத்மா காந்தி எப்படி பெரிய ஆத்மாவா, மகா ஆத்மா அப்படின்னு பேர் வாங்கினார் இல்லையா? அதற்கு பேசிக் ரீசன்ஸ் ஏதாவது ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக கண்டிப்பாக இருக்கும். இன்னொன்று சொல்லப்போனால், உலக தலைவர்கள்லேயே மிக உயர்ந்த தலைவராக மகாத்மா காந்தி தன்னுடைய கொள்கையின் அடிப்படையில் அகிம்சையினுடைய சிஸ்டத்தில் அவர் மிக பெரிய மனிதராக, எல்லோரும் போற்றத்தகுந்த மனிதராக, எல்லோரும் வணங்கத்தகுந்த மனிதராக இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவருடைய ஜாதகம் ஏதோ ஒரு சிறப்புகள் நிறைந்த ஜாதகமாகத்தான் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்றுதான் நமக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட பெரிய மகானினுடைய ஜாதகத்தை நாம் தற்போது ஆய்வு செய்வோம். இப்போ நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் இதே அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 1869 காலை 8:36 போர்பந்தர், குஜராத் பக்கத்தில் போர்பந்தரில் பிறந்தார் என நமக்கு குறிப்பு இருக்கிறது. இந்த குறிப்பு ஆஸ்ட்ரோ சேஜிலிருந்து நான் இந்த குறிப்பை எடுத்தேன். அதனுடைய லிங்கை ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, அந்த கணக்கு பிரகாரம் பார்க்கும்போது அவருடைய லக்னம் துலாம் லக்னம். லக்னத்திலேயே சுக்கிர பகவான் லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அவருடைய ஜாதகத்தில் என்னங்க, ஜாதகத்தை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. லக்னாதிபதி ஆட்சி. இந்த லக்னாதிபதி ஆட்சியான லக்னாதிபதியை குரு பகவான் நேர்கொண்டு பார்க்கிறார். சப்தம பார்வையிலே, சமசப்தம பார்வையிலே, ஏழாம் பார்வையிலே மேஷ ராசியிலிருந்து பார்க்கிறார். அப்போ எந்த ஒரு ஜாதகத்தையுமே லக்னத்தையோ லக்னாதிபதியையோ ராசியையோ குரு பார்த்தார் என்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகம் ஓரளவுக்கு நல்ல ஜாதகம் என்று ஃபர்ஸ்ட் சீல் குத்திடலாம். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அடுத்தபடியாக இந்த ஜாதகத்தில் லக்னத்தையும் பார்க்கிறார், லக்னாதிபதியையும் பார்க்கிறார். அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்தினுடைய அதிபதியான பூர்வ பாக்கியாதிபதியான புத பகவானையும் பார்க்கிறார். புத பகவான் 1 9 கூட்டு சேர்ந்து லக்னத்தில் இருந்து குருவினுடைய பார்வை படுகிறது. அந்த குரு எங்கிருந்து பார்க்கிறார்னா மேஷத்திலிருந்து பார்க்கிறார். அந்த மேஷத்தினுடைய அதிபதியான செவ்வாயும் இந்த லக்ன கூட்டுல இருக்கிறார். அப்பனா லக்னத்திலே செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மூவரும் சேர்ந்து லக்னத்திலே அமர குருவினுடைய பார்வைப்படுகிறது. அப்போ இவருடைய ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதியான சனி பகவான் வந்து லக்னத்துக்கு பக்கத்து ஸ்தானமான விருச்சிக ஸ்தானத்திலே தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆக இந்த ஜாதகத்துல பாருங்க, 1 5 9கள் மிக க்ளோஸாக இருக்கிறது. அதுல 1ஆம் இடத்தினுடைய அதிபதியும் 9ஆம் இடத்தினுடைய அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது. அப்போ 1 5 9 கூட்டுக்கள் வந்து ஒரு பெரிய ராஜயோகத்தை தரும், ஒரு சந்தோஷ நிலையை தரும் என்றால் அது ஐயமில்லை என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஜோதிட விதி. அப்போ 1 9 சேர்க்கை லக்னத்திலே அமர்ந்து அதை குருவினுடைய பார்வைப்படுகிறது. குரு 6ஆம் இடத்தினுடைய அதிபதியாக எதிரியாச்சு, அவர் பார்வை எப்படின்னு சிலருக்கு சந்தேகம் வரும். குரு எதிரியாக இருந்தாலும் அவருடைய பார்வை மட்டும் கண்டிப்பாக நன்றாக நல்லதையே செய்யும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அவருடைய தசா காலங்கள் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்சஸை தரும். அது இவருடைய ஜாதகத்திலே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆக குருமகா தசையில தான் இவருக்கு கடைசி காலம் முடிந்திருக்கிறது. Right, okay. அடுத்தபடியாக இவர் ஜாதகத்தில் இந்த இணைவே வந்து ஒரு பெரிய கிரேட்னஸை வந்து நமக்கு கொடுத்துருது அப்படின்னு சொன்னால் அது எந்தவித ஐயமும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய ஜாதகத்தில் ஒரு பெரிய விபரீத ராஜயோகங்கள் இருக்கு. விபரீத ராஜயோகங்கள் அவருடைய ஜாதகத்தில் 6ஆம் இடத்தினுடைய அதிபதியான குரு பகவானை 12ஆம் இடத்தினுடைய அதிபதியான புதனும் 8ஆம் இடத்தினுடைய அதிபதியான சுக்கிரனும் 6 8 12 அதிபதிகளை லிங்கேஜ் கிடைச்சிருது. அதுவே ஒரு பெரிய விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் என்னன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் சக்சஸ். அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. விபரீத ராஜயோகத்தில் எடுத்த உடனே சக்சஸோ எடுத்த உடனே வெற்றியோ நமக்கு கிடைப்பது இல்லை. அது நிச்சயமாக இல்லை என்பது நல்லா தெரியும். அது இவருடைய ஜாதகத்தை நமக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியாக இவருடைய ஜாதகத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கார். 4ஆம் வீட்டிலே கேது. 4ஆம் வீடு என்ன வீடு? சுகஸ்தானம், சௌகரியங்கள், வீடு வாசல். அப்போ வீடு வாசல் சுக சௌகரியங்கள், நல்ல நேரத்துக்கு சாப்பாடு, இதுதான் இவருடைய ஜாதகத்தில் பாருங்க. 4ல கேது பகவான் இருக்கார். அப்ப 4லே கேது இருந்தால் சௌகரிய குறைச்சல் அப்படின்னு நல்லாவே சொல்லலாம். அவருக்கு வீடு கூட பார்த்தீங்கன்னா பழைய வீடாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம் இருக்கையிலே. இப்போ இவருடைய ஜாதகத்துல 4ஆம் வீட்டினுடைய அதிபதி 2ஆம் வீட்டில் குடும்பஸ்தானத்திலே இருந்தாலும் இவர் அனுபவ பாத்தியதைன்னு பார்க்கும்போது சுகங்கள் வந்து இல்லை. இவர் 4ஆம் வீடு முன்னோன்னு பார்க்க போனால் ட்ரெஸ்ஸு, இவர் எங்கே ஏதோ ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருந்தார், வீடு இல்லை. கடைசி காலம் என்ன பாதி காலம் முக்கால் காலம் அப்படி தான் இருந்தார். ஸோ அப்போ அந்த காலங்களில் இருந்தார். அப்போ இவருக்கு 4ஆம் வீட்டு கேது வந்து கன்ஃபார்ம் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்த 4ஆம் வீட்டை லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கிறது, சனி பார்க்கிறது. ஆக ஒரு பாவத்தை இரண்டு பாவிகள் பார்த்தால் அந்த பாவம் கெட்டு போகும் என்பது கரெக்டான விதி. அப்போ இந்த ஜாதகத்தில் 4ஆம் வீட்டினுடைய அதிபதி 4ல் கேது இருந்து அந்த கேதுவை செவ்வாய் பார்க்க சனியும் பார்க்க, அப்போ என்ன ஆச்சும் அந்த சௌகரியங்கள் இல்லை. அது இல்லாமல் 4 வந்து காலி இது மாதிரி மேலிஃபிக்ஸு காம்பினேஷன் இருக்கும்போது என்னன்னா பட்னியாக இருப்பாங்க நிறைய பேர். அதுதான் கரெக்டாக அவருடைய ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையிலே அடிக்கடிக்க உண்ணாவிரதங்கள் மேற்கொண்டால், அவர் வந்து அரசியலுக்கு மட்டும் உண்ணாவிரதங்கள் மேற்கொள்ளலை, உண்மையிலாகவும் அவர் வந்து லங்கன பரம ஔஷதம் என்கின்ற ஒரு கோட்பாடை அடிக்கடிக்க ஃபாலோ பண்ணியிருக்கிறார் என்பது அவருடைய ஹிஸ்டரியில் நமக்கு தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, 4ஆம் இடம் வந்து நல்ல ட்ரெஸ்ஸு. அப்போது அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாரு? ஆரம்ப காலங்களில் இளமை காலங்களில் வந்து அவருக்கு சுக்கிரமகாதசை நடக்கும்போது கோட்டு சூட்லாம் போட்டார். என்ன அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவருடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது சூரிய மகாதசைக்கு வந்த பிறகு அவருடைய ட்ரெஸ் கோடு வந்து டோட்டலாக சேஞ்ச் ஓவர். அப்போ என்ன பண்ணார்? சிம்பிளாக ஒரு வேஷ்டி கட்டிட்டார், அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எதையுமே ஒரு சட்டே போடலை இல்லையா? வட்டமேஜை மாநாட்டுக்கு அந்த சட்டை போடாமையே தான் போய் உக்காந்தார். என்ன அப்போ வட்டமேஜை மாநாட்டில் எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து அவருடைய ஆட்டோபயோகிராஃபியில் நமக்கு படிக்கலாம். சரி, அவருடைய ட்ரெஸ் கோடு பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்தும் லக்னத்திலே சுக்கிரன் இருந்தும் குருவினுடைய பார்வை இருந்தும் அப்போ சுபிட்சமாக இருக்க வேண்டிய ஒரு மனிதர் 4ஆம் வீட்டினுடைய ஆதிக்கத்தின் காரணமாக அவருடைய வைராகியமாக வைத்துக்கொண்டு இது மாதிரி அவருடைய ட்ரெஸ் கோடையை மாற்றிட்டார். வெறும் வேஷ்டி தான் கட்டிட்டார், வேற ஒன்றுமே போடலை. அவர் கிட்டத்தட்ட அவர் லைஃப்பில் பெரும்பாலான நாட்கள் வந்து வேஷ்டி தான். ஆரம்ப காலம்தான் பேண்ட்டு ஷர்ட்டு. ஸோ அப்போ இதுலேருந்து நல்லா புரியுது. அப்போ 4ஆம் இடம் வந்து அவருக்கு என்ன மாதிரியான ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி அவருடைய ஃபுட்டு ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள் ஃபுட்டு தான். ரொம்ப காஸ்ட்லி ஃபுட்டு எதுவுமே சாப்பிட்டதே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். வெறும் வேர்க்கடலையும் ஒரு பாலும் குடிச்சிட்டு அப்படியே காலம் தள்ளுவார். அப்போ இது வந்து அவருக்கு 2ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். அந்த சனியினுடைய காரகம் என்றாலே வெரி சிம்பிள், வெரி பிரதானமான ஒரு நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. ஆக இந்த தான் வெறும் இந்த வேர்க்கடலையும் இதுவுமே சாப்பிட்டு நிறைய காலம் தள்ளி இருக்கிறார் என்று அறிய வருகிறது. அது மட்டும் கிடையாது, அவருக்கு 10ஆம் இடத்திலே ராகு கடல் கடந்து போகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தார். 10இலே ராகு இருந்தால் வந்து கண்டிப்பாக நிறைய வெளிநாட்டில் போய் வேலை செய்வதற்கு வாய்ப்புகளும் உண்டுன்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்றதுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேரிஸ்டர் முடித்து லண்டனில் பேரிஸ்டர் முடித்த பிறகு கையோடு சவுத் ஆப்பிரிக்காவில் போயிட்டு வெளிநாட்டில் போயிட்டு வக்கீலாக வேலை செய்தார்.
அப்போ வக்கீலாக வேலை செய்யக்கூடிய போது அப்போ என்ன அர்த்தம்? 10ஆம் இடத்தினுடைய இது ப்ரூஃப் ஆயிடுச்சு. அது மட்டுமல்ல, ரெண்டாம் வீட்டில் சனி பகவானுடைய தொடர்பு இருக்கும்போது குருவினுடைய லக்ன பார்வையும் ரெண்டிலே சனியும் இந்த வக்கீல் தொழிலுக்கு இவருக்கு ஏற்றதாக அமைஞ்சு விட்டது கண்டிப்பாக. அப்போ வக்கீலுக்குரிய குவாலிஃபிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனியும் குருவும் இணைந்திருக்கணும், இல்லை சம்பந்தங்கள் ஏதோ வரணும் லக்னத்துக்கு. அப்போ இவர் ஜாதகத்தில் ஒர்க் அவுட் ஆகி போச்சு. அப்போ சனி வந்து வாக்குஸ்தானத்தில் வாக்கின் மூலமாக ரெண்டாம் குருவினுடைய பார்வையின் மூலமாக வக்கீல் தொழிலை விட்டார். பட் பின்னாடி அதை விட்டுட்டாருன்னு வச்சுங்க. ஸோ அப்போது அவருடைய பண்ண இல ஒர்க்கும் அவருக்கு செட் ரைட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் அவருடைய 7ஆம் வீட்டிலே குரு. அப்போது ஏழாம் வீட்டிலே குருவும் சனியும் இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது தன்னை விட வயதில் மூத்த அல்லது தன்னை விட பார்ப்பதற்காவது வயதில் மூத்த அது மாதிரி பெண்களுடன் தொடர்புகள் இருக்குன்னு சொல்லும்போது அவங்கள தான் மணக்கவும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு இருக்கிறது. இது இவருடைய ஜாதகத்திலையும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ 7லே குரு பகவான் இருக்கிறது வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் கஸ்தூரிபா காந்தி அவர்கள் காந்திஜியை விட சற்று வயது கூடியவர் என்று தெரிய வருகிறது. ஸோ எல்லாமே வந்து ஜோதிட சாஸ்திர ரீதியாக அழகாக மிக மிக துல்லியமாக பொருந்தி வருகிறது என்பதை நாம் இப்போ இங்கே பார்க்க தோணுது. அது மட்டுமல்ல, இவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் ராஜயோகம் அப்படின்னு ஒரு பெரிய ஆமேறு சுறா நண்டுன்னு இந்த பாடல் ஒன்று வரும். அதில் வரும்போது அதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதில் வந்து இந்த கடகராசியிலே ராகு பகவான் உட்கார்ந்து கேந்திரங்கள், ராகு உட்கார்ந்த இடத்துக்கு கேந்திரங்கள் அனைத்துமே ஃபில்லப் ஆகும்போது சீமான் ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆயிடுது. அப்போ இவர் ஜாதகத்தில் பெரிய சீமான் திவானாக இருந்தார். அவர் திவானோட அப்பா பையனாக இருந்தார். இருந்திருந்தால் அவர் அப்படியே இருந்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் நாட்டுக்காக உழைத்தார். ஏன் நாட்டுக்காக உழைத்தார்? இதுதான் பாயிண்ட்டு. ஏன் மகாத்மாவாக பேர் எடுக்கிறார்? இதெல்லாம் பார்த்து அப்போது இதுக்கு முன்னாடி அவருடைய யோகங்கள் லிஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமான யோக ஜாதகம். இந்த ஜாதகத்தில் ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கு. பஞ்சமகா புருஷ யோகங்களே 4-5 வந்துருச்சு, 3-4 வந்துருச்சு. என்னென்ன பாருங்க, பஞ்சமகா புருஷ யோகத்திலே பாருங்கன்னா அம்ச யோகம், கஜகேசரி யோகம், அப்புறம் மாளவ யோகம் சுக்கிரனால் வரக்கூடியது மாள யோகம், அப்புறம் பத்திர யோகம் புதனால் வரக்கூடியது, சந்திரமங்கல யோகம் சந்திரமங்கல யோகம். ஆக வாசி யோகம், வேசி யோகம், மாளவிய யோகம், அப்புறம் வந்து பாச யோகம், அசுப இல்லை பர்வத யோகம், சாமர யோகம், பேரி யோகம், மிருதங்க யோகம், கல்பதார் யோகம், பாரிஜாத யோகம், சரஸ்வதி யோகம், ராஜலக்ஷ்மி யோகம், இப்படி விபரீத ராஜயோகங்கள், இது மாதிரி பர்வத பிரபராஜ யோகம் அப்படின்னு இப்படி ஏகப்பட்ட யோகங்கள், கொஞ்சம் நெஞ்ச யோகங்கள் இல்லை. இவர் ஜாதகத்தில் உண்மையில பயங்கரமான ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை தான் இவருடைய ஜாதகங்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. ஏகப்பட்ட யோகங்கள், இதுக்கு மேலே பெரிய யோகமே வந்து பயங்கரமான யோகம், நிறைய யோகங்கள், கொஞ்சம் நெஞ்ச யோகங்கள் இருக்கு. ஸோ இவ்வளோ யோகங்களை தன்னகத்தே வைத்த ஒரு மகான் சிம்பிளாக வெறும் வேஷ்டி கட்டிட்டு மேல் சட்டை கூட போடாமல் சாதாரணமாக ஒரு மூங்கில் கொம்பு கையில் பிடிச்சிக்கின்னு உலக நாடுகள் அனைத்தையும் சுற்றி வந்தார்னா அவருடைய கருணை, அவருடைய மகத்துவம் என்ன அப்படின்னா இங்கே தான் பயங்கரமான மகத்துவங்கள் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த இவ்வளோ அளவுக்கு அவர் மகாத்மா என பேர் எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவருடைய ஜாதகத்திலே சந்திரன் சூரியன் நமக்கு பார்த்தா என்ன தெரியும், ஜாதகத்திலே சந்திரன் வந்து இப்போ 10லே ராகுவோடன் இணைந்து விட்டாரே என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லையா? ஆனால் ராகுக்கும் சந்திரனுக்கும் ரொம்ப தூரம் இருக்குன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். 6, 7, 6 பாதங்கள் வேரியேஷன்ஸ் இருக்கு தேர். ஸோ இந்த சந்திரன் வந்து பலம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் தான் அவர் மனோ வைராக்கியம் அதிகம், ரொம்ப அடம் பண்ணுவார். காந்தி வந்து ரொம்ப அடக்காரர்னு கூட நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா பட் அவர் வார்த்தையை மீற முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மகான். அப்போ ஆனால் தான் வந்து அந்த பாடுபட்டு சுதந்திரத்தை நமக்காக வாங்கி கொடுத்தார். சரி, இப்போ வந்து அவர் அந்த அளவுக்கு உலக புகழ் பெறுவதற்கு மேஜர் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால் ரெண்டே கிரகங்கள் தான். என்ன கேட்டால் சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா தெரியாது. சூரியன் வந்து 12லே மறைந்திருக்கிறார், சந்திரன் வந்து 10லே இருக்கிறார். இவர் எப்படின்னு கேட்கலாம். ஆனால் அஷ்டவர்க்க பரல்களில் பாருங்க, பின்னாஷ்ட வர்க்கத்தில் சூரியன் 7 பரல்கள் வாங்கியிருக்கிறார், சந்திரன் 7 பரல்கள் வாங்கியிருக்கிறார். இந்த சூரியனும் சந்திரனும் மேக்சிமம் 8 பரல்கள் அல்ல, மேக்சிமம் இந்த சூரிய சந்திரர்கள் ஆத்மகாரகன் மனோகாரகன். இந்த ஆத்மாவும் மனசும் ரொம்ப ஒருங்கிணைந்து இவருக்கு செயல்பட்டு இருக்கிறது. அந்த ஆத்மா சிறந்த ஆத்மா. அந்த சிறந்த ஆத்மா என்பதனால் தான் இவர் மகாத்மாவாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறார். இன்றும் நம்மளுடைய நெஞ்சிலே மகாத்மா காந்தி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றால் அது உண்மை.
மேலும் இவருடைய மரண காலம் எப்படி வந்தது அப்படின்னு பாருங்க. மரண காலத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க. இவருடைய ஜாதகத்திலே சனி வந்து ஆயுள்காரகன், நல்லா தெரியும். சனி வந்து ஆயுள்காரகன். இந்த சரலகணமான துலாத்துக்கு மாரகாதிபதி என்கின்றவன் செவ்வாய். அவன் லக்னத்திலே இருக்கிறான், குருவினுடைய பார்வையிலே இருக்கிறான். ஆறாமாதி பார்வையிலே மாரகாதிபதி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த மாரகாதிபதியினுடைய பார்வை எங்கெங்க படுகிறது? சுகத்தை அழிக்கிறது, மனைவி ஸ்தானத்துக்கு டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கிறது. மனைவியோட அதிகமாக ஒரு குடும்ப வாழ்க்கையை விட பொது வாழ்க்கையில தான் அதிகமாக ஈடுபட்டார், அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானத்தை அடிக்கிறது, எட்டாம் இடத்தை அடிக்கிறது. ஆக எட்டாம் இடத்தை அடிக்கிறது. அது மட்டுமல்ல, சனியினுடைய பார்வையும் எட்டாம் வீட்டை பார்க்கிறது. எப்படி நாலாம் வீட்டுக்கு அந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்தால் எப்படி போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸு காணாமல் ட்ரெஸ்ஸு கூட யூஸ் இல்லை, ட்ரெஸ்ஸு நல்ல சௌகரியங்கள் இல்லைன்னு நம்ம ட்ரெஸ் லெவலே இல்லைன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த எட்டாம் இடத்தினுடைய அதிபதி, அதாவது எட்டாம் இடத்திற்கு செவ்வாயினுடைய மாரகாதிபதி செவ்வாயினுடைய பார்வையும் சனி மரணகாரகனாகிய சனியினுடைய பார்வையும் ரெண்டு பேரு பார்வையும் எட்டாம் இடத்தை அடித்ததினால்தான் அவருடைய மரணம் எதிர்பாராத சூட்டன்ஸ் குண்டடிப்பட்டு இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படியே அந்த குண்டடிப்பட்டு அவருடைய மரண தருவாயில் இருக்கும் பொழுதும் அவர் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருப்பதனால் சந்தோஷமாக இறந்தார். ஷூட் பண்ணவனை ஒன்றும் பண்ணாதே என்று சொல்லிவிட்டு தான் போனார். புரியுதா? அப்போ அந்த அளவுக்கு அவர் மகாத்மா. அந்த பெரிய மகாத்மாவை பற்றி நாம் இன்னைக்கு உங்களுடன் நினைவு கூறுவதில் பெரும் மகிழ்ச்சியை அடைகிறேன். சத்தியமே ஜெய்தே என்கின்ற ஒரு பெரிய ஸ்லோகனை நமக்கு போதித்தவர் அவர் மகாத்மா தான். அன்பிற்கினியவர்களே, நமது ஆஸ்ட்ரோ பாலா வேலூர் யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனை கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர்.